ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்றாள். லூக்கா 1:38. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். சிலரிடம் ஒரு விஷயத்தை சொல்லும்போது நீங்கள் சொல்லுவது உண்மை என்று நான் எப்படி நம்புவது என்பார்கள். மனிதனை மனிதன் நம்பாத ஒரு நிலைமைக்குள் நாம் தள்ளப்பட்டு கிடக்கிறோம். மரியாள் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் தேவதூதன் அவள் முன்பாக தோன்றி, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றபோது மரியாளுக்கு சந்தோஷமோ நம்பிக்கையோ வரவில்லை. மாறாக பயமும் திகிலுமே குடிகொண்டது. இந்த வாழ்த்துதலுக்கு அர்த்தம் என்னவென்று சிந்தித்துக் கொண்டிருந்தாள். தூதன், பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறப்பது பரிசுத்தம் உள்ளது, தேவனுடைய குமாரன் எனப்படும், தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை என்றான். இது ஒரு அசாத்தியமான, வழமைக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒன்று. ஆனாலும் மரியாள் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை முற்றிலுமாக நம்பினாள். அவள் தன்னை ஒப்பு கொடுத்தாள். அந்த நேரத்தில் அவளுக்கு அதை ஏற்றுக்கொள்வதற்கு பெரும் பாரமான காரியமாக இருந்திருக்கலாம். ஏனென்றால் அவள் திருமணத்துக்கென்று நிச்சயிக்கப்பட்ட ஒரு கன்னியாக இருந்தாள். திடீரென நீ கர்ப்பவதியாக போகிறாய் என்பது எவ்வளவு பெரிய அதிர்ச்சி தரும் செய்தி என்றாலும் மரியாளோ, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, அவருடைய சித்தப்படியே ஆக கடவது என்று கர்த்தரை நம்பி அவரது திட்டத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாள். தேவனுடைய பிள்ளைகளே, நமது விருப்பங்கள் யாவையும் ஒருபுறம் ஒதுக்கி வைத்துவிட்டு அவர் சித்தம் செய்ய நம்மை அடிமைகளாக ஒப்பு கொடுக்க நாம் ஆயத்தமா? தேவனை மகிமைப்படுத்துவோமா? கர்த்தரிடத்தில் நம்மை தாழ்த்தி அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். அவர் பூலோக பரலோக நன்மைகளால் நம்மை நிறைத்து ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
கிருபை நிறைந்த பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். பாவ அடிமைத்தனத்திலிருந்து எங்களை மீட்ட அன்பின் தேவனே, உமக்கு அடிமையாக எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை ஆண்டு உம் சித்தப்படி வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களுக்கு எதிராய் வருகிற எல்லா சத்துருவின் போராட்டங்களுக்கும், சுகவீனங்கள், பலவீனங்கள், ஆபத்து மோசங்களுக்கும் தேவரீர் உங்க பலத்த கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் காத்து ரட்சித்துக் கொள்ள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பற்பல வியாதிகளினாலும் பலவீனங்களினாலும் மன கிளேசங்களினாலும் சோர்ந்து போயுள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து இரக்கம் செய்திடவும், அவர்களுக்கு வேண்டிய மன நிறைவையும் மன அமைதியும் தந்தருளவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வருங்கால சந்ததியினர் தேசத்துக்கும் சமுதாயத்துக்கும் ஆசீர்வாதமான மக்களாக காணப்படவும், அவர்களை பலனிழக்க செய்கிற பாவ கட்டுக்குள் கொண்டு செல்கிற கஞ்சா, மதுபானம், புகையிலை மற்றும் போதைப் பொருட்களிலிருந்து முழுவதுமாக விடுவிக்கப்படவும் சமாதானமான வாழ்க்கை வாழவும் தேவரீர் தயவு செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பல்வேறு பிரச்சனைகளோடும் வியாதியோடும் பலவீனத்தோடும் வாழுகிற ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் பலப்படுத்தி குணப்படுத்தி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் நிகழ்ச்சியை கேட்கிற பார்க்கிற அனைவரும் மனம் திரும்பவும் பாவத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் விடுவிக்கப்படவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஆண்டவரின் அன்பை உணர்ந்தவர்களாக இரட்சகரை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாக வாழ தேவ கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டிறுதி தேர்வுக்காக படித்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகள் தங்கள் சிந்தைகளை ஒருமனப்படுத்தி படிக்கவும் சம்பூர்ண ஞானத்தை தருகிற தேவன் தாமே நல்ல ஆரோக்கியத்தை ஞானமும் தந்து பயங்களின்றி தேர்வுகளை எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற உதவி செய்திட ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதியருக்கு தேவன் குறித்த காலத்தில் இரக்கம் செய்திடவும், திருமணத்துக்காக காத்திருக்கும் சகோதர சகோதரிகளின் வாழ்வில் ஏற்ற ஆவிக்குரிய துணைகள் அமைந்து கர்த்தருக்குள் குடும்பம் கட்டி எழுப்பப்படவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டி ஆரோக்கியமான பிள்ளை பேறு உண்டாக செய்திடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கொடிய காலத்தில் நடைபெற்று வரும் துணிகரமான பாவங்கள், பயங்கரவாதங்கள், பாலியல் கொடுமைகள் மற்றும் தீங்கான சகல அருவருப்புகளும் எங்கள் தேசத்திலிருந்து நீங்கவும் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை கர்த்தர் ரட்சிக்கும்படியும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்களுக்கு இடையே உள்ள பிரிவினையின் வல்லமைகளை தேவரீர் தகர்த்து சேர்ந்து வாழ்வதற்கான அன்பின் சூழ்நிலைகளுக்குள் கொண்டு வர ஜெபிக்கிறோம். கடன் பாரத்தோடு வாழ்கிற குடும்பங்களுக்கு கர்த்தர் ஒத்தாசை அருளி தேவைகளை சந்தியுங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து மிஷினரி பணிகளை செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் வல்லமையால் நிரப்பி பயன்படுத்தவும், ஸ்தாபன பொறுப்பாளர்கள் அவர்கள் பணிகளையும் தாங்கும் விசுவாச குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று பயணம் செய்யவும், ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், பதில் தருவதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் குற்றம் குறை மன்னியும், பெருக்கமான ஆசீர்வாதத்தை தாரும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.